Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா 19/12/2024ஓட கோல்ட் ப்ரைஸ் பார்க்க போகிறோம். இன்னைக்கு தேதி 18/12/2024. இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். ஏன்னா யூஎஸோட ஃபெட் வந்து rate cut பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிறத பற்றி தான் நாள். நமக்கு இன்னும் நேரம் இருக்குது. நம்ம யூஎஸ் மார்க்கெட்டில் வந்துட்டு நமக்கு விடிக்காலை 1 மணி 2 மணி அளவுக்குள்ள வந்து தெரிய வந்துடும் யூஎஸ் வந்து rate cut பண்ணுச்சா இல்லையானுங்கிறது. அதனால வந்துட்டு இன்னைக்கு கோல்டோட ரேட் வந்து சொல்கிறது ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா ஃபெட் வந்து சொன்னதுக்கப்புறம் மார்க்கெட்டு ஒரு சைடாக மேலே அப்பாவும் ஆகலாம், இல்லைன்னா டவுனாகவும் ஆகலாம். அது rate cut பொறுத்து தான் மாறும். அதனால வந்துட்டு இப்போக்கு ரேஞ்சில் வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு $2636 வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. $2636 வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஹை வந்துட்டு $2649, 50 வந்து கட் பண்ணல. இந்த ரேஞ்சுக்குள்ளார தான் இருக்கு. பெருசாக மூவ்மெண்ட்லாம் வந்து கோல்டில் வந்து தரல. அதனால வந்துட்டு இன்னைக்கு ரேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபாயிலேருந்து 50 ரூபா வந்து இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்கு. நம்ம நேற்று சொல்லியிருந்த மாதிரியே வந்துட்டு இன்னைக்கு கோல்டு ப்ரைஸ் வந்து 15 ரூபா குறைஞ்சிருந்தது, 7135 ரூபா இருந்தது. இந்த ரேஞ்சுக்கு இப்போக்கி இருக்கிற நிலவரத்துக்கு படி பார்த்தோம்னா 20 ரூபாயிலிருந்து ஒரு 50 ரூபா வந்து குறையிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனால் யூஎஸோட ஃபெட் ரேட் வந்து என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் முடிவு வந்து இருக்கும். யூஎஸோட ஃபெட் ரேட் வந்து கட் பண்ணாங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறும், இல்லை கட் பண்ணாமல் விட்டாங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கும். இதுதான் இப்போ இருக்க பெட்டு. இப்போ எப்படி சொல்கிறது, இந்த இது நடந்ததுன்னா இந்த இது இப்படி நடக்கும். யூஎஸோட ஃபெட் ரேட்னா என்னன்னு கேட்குறீங்களா? இப்போ வந்துட்டு நம்ம ஒரு கடன் வாங்குறோம்னா அதுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு ஆர்பிஐ வந்து பேங்க்லேருந்து கடன் வாங்குறதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடனுக்கு வந்துட்டு இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிமிட் வந்து பேங்க்குக்கே வந்து கொடுப்பாங்க. அது மாதிரி வந்துட்டு யூஎஸ் வந்துட்டு இவ்வளோதான், அப்போ வந்து வட்டி விகிதத்தை வந்து நீங்கள் வந்து இவ்வளோதான் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு வந்து வட்டி விகிதம் வந்துட்டு 7.5% அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது இப்போ வந்துட்டு அந்த யூஎஸ் வந்து ஃபெட் வந்துட்டு அந்த வட்டியை கட் பண்ணாங்கன்னா பணப்புழக்கம் ஜாஸ்தியாகும். அப்போ வந்து பேங்க்லாம் வந்து வட்டி விடுறது வந்து கம்மியாகும் வட்டி ரேட்டு. இப்போ வந்து நீங்கள் வந்து ஹவுசிங் வந்து லோன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 8.5% இருக்குது. இப்போ வந்து ஆர்பிஐ வந்துட்டு ஒரு 0.5% வந்து கம்மி பண்ணுச்சுன்னா உங்களோட நீங்கள் வாங்கின லோனோட வட்டி வந்துட்டு 0.5% குறையும். அதே மாதிரி தான் யூஎஸோட கவர்மெண்ட் ஃபெட்டு வந்துட்டு அவங்க வந்து சொல்லுவாங்க, இப்போ வந்துட்டு நீங்கள் வந்து வாங்குற கடனுக்கு வந்துட்டு இப்போ வந்து 25 பைசா வந்து நாங்கள் குறைக்கிறோம் அப்படிங்கும்போது 25 பைசா குறைக்கிறாங்கன்னா நிறையா வந்து கடன் வாங்குறவங்க வந்துட்டு சரி வட்டி கம்மியாக கிடைக்குது, நம்ம வந்து நிறைய கடன் வாங்குவோம், அந்த கடன் வாங்குறதை கொண்டு போயிட்டு நம்ம ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அதுதான் ஃபெட்டு ரேட் கட்டுன்னு சொல்லி சொல்கிறது. ரேட் கட்டுனா இதுதான். சிம்பிளாக சொல்லணும்னா இப்போ வந்து அந்த ரேட் கட்டு நடந்ததுன்னா பேங்க்ல வந்து வட்டி விகிதம் வந்து குறையும். அப்போ வட்டி விகிதம் குறையும் போது கேஷ் ஃப்ளோ வந்து ஜாஸ்தியாகும். இப்போ வந்து ரேட் கட் வந்து நடக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே வந்து பணப்பழக்கம் வந்து கம்மியாகும். பணப்பழக்கம் கம்மியாகும் போது இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண மாட்டாங்க. இப்போ வந்துட்டு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லை லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, எதில் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் வட்டி விகிதம் வந்துட்டு அதிகமாக இருக்கும்போது, இப்போ வந்துட்டு நான் ஒருத்தன்கிட்ட போயிட்டு 6 ரூபாய்க்கு வட்டி வாங்குறதுக்கும் 10 ரூபாய்க்கு வட்டிக்கு வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இது வந்து 0.25 அப்படிங்கிற மாதிரி தான் வரும். அந்த இதுவே வந்துட்டு அவங்க வந்து பெருசாக பார்ப்பாங்க. நான் 6 ரூபாயில இருந்துட்டு 6 ரூபா இருக்குது, 6 ரூபா 50 காசு இருந்ததுன்னா அங்கே போயிட்டு 7 ரூபான்னு இருக்கு வச்சுங்களேன். ஒருத்தவங்கள்ட்ட 6 ரூபாய்க்கு நான் வட்டி வாங்குறேன், இல்லை இன்னொருத்தவங்க வந்து 7 ரூபாய்க்கு வட்டி தராங்கன்னா நீங்கள் யார்கிட்ட போய் வாங்குவீங்க? 6 ரூபா 50 காசு இருக்கவங்கள்ட்ட தான் வாங்குவீங்க, 6 ரூபாய்கிட்ட தான் போய் வாங்குவீங்க. அது மாதிரி தான் இது. ரேட் கட் கம்மி பண்ண கம்மி பண்ண பணப்புழக்கம் வந்து ஜாஸ்தியாகும். பணப்புழக்கம் ஜாஸ்தியாச்சுன்னா அவங்க அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி தான் ஒவ்வொரு இது வந்து கம்மியாகிட்டே இருக்கும். ரேட்டு வந்து கம்மியாகும் போது இது வந்து யூஎஸ்ல வந்துட்டு 4-5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் 0% இருந்தது. இப்போ வந்துட்டு அவங்க வந்து நாட்டோட பொருளாதாரம் வந்துட்டு நல்லா தான் இருக்குது, இப்போ வந்து செலவு பண்ணதில் வந்துட்டுலாம் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரேட் கட் வராதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பெக்டேஷன் தான். இப்போ வந்துட்டு வராதெல்லாம் சொல்லலை, ரேட் கட் வராதுன்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து எப்படி நடக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இல்லை டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு ஒரு ப்ரெஷர் கொடுக்கலாம், ஒரு ரேட் கட் கொடுங்க, நான் வந்தோடனே அவர் வந்தோடனே இது மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுக்காக கூட பண்ணலாம். அது வந்து எப்படி நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் கோல்டு இப்போ ட்ரெண்டு படி பார்த்தா ரேட் கட் இல்லைங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு இப்போ வந்து ரேட் கட் நடந்துருச்சுன்னா அப்படியே வந்து ட்ரெண்டு மாறிடும். $2650 வந்து பார்த்தீங்களா, $49 வந்து ஹை வச்சுச்சு. அந்த ஹையை வந்து கட் பண்ணி அப்படியே மேலே ஆரம்பிச்சிடும். இதுவும் வந்து நடக்கும். இப்போ வந்து ரெண்டு சைட்லேயும் வந்து நடக்கும். அதனால தான் வந்து நாளைக்கு கோல்டு ரேட்டில் வந்துட்டு பெருசாக வந்து என்னால் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு காலையில் வந்துட்டு ஒரு 7-8 மணி மாதிரிலாம் வந்துட்டு சொல்லிடலாம். மீனாட்சி அவங்க வந்து சொல்லியிருக்கீங்க, எங்கள் ப்ரிடிக்ஷன் கரெக்டாக இருக்குது, thanks. இப்போ வந்துட்டு இதுதான் ரேட் கட். இந்த ரேட் கட் விவகாரம் இப்போ வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு தெரிஞ்சிடும். அவங்க வந்து யூஎஸ்ல வந்துட்டு ரேட் கட் பண்ணாங்களா இல்லையாங்கிறத வந்து காலையில் ஒரு 7, 8, 9 மணிக்கெலாம் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அவங்க வந்து ரேட் கட் பண்ணியிருந்தாங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஹை ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கம்மி கட் பண்ணலன்னா ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் மார்க்கெட் வந்து ஏற்கனவே வந்துட்டு ரேட் கட் வராதுன்னு சொல்லிட்டு தான் கோல்டோட ப்ரைஸ் வந்து இறக்கியிருக்கு ஒரு 2-3 நாளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா. அதனால ரேட் கட் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து மார்க்கெட் இங்கேயே இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ரேட் கட் இருக்குது அப்படிங்கிறனா மார்க்கெட் மேலே ஏறதுக்கான சான்சஸும் இருக்குது. ரெண்டு சைட்லையும் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வாட்டி ரேட் கட் கொடுத்துட்டு நாங்கள் அடுத்த வருஷத்துலேருந்து ரேட் கட் கிடையாதுன்னு இல்லை, கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்னு சொன்னாலும் மார்க்கெட் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் இறங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது வாய்ப்புகள் தான், எல்லாமே வாய்ப்புகள் தான். எப்படி சொல்றது, அவங்க வந்துட்டு என்ன டிசிஷன் எடுக்கிறாங்கிறத பொறுத்து தான் வந்துட்டு நாளைக்கு வந்து மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணும். அதனால வந்துட்டு நம்ம பொறுத்திருக்க, எப்படி சொல்றது, காத்திருக்கும். காலையில வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன் கண்டிப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.